பெருங்களத்தூர் பெருமாள் கோவில் பிரம்மோற்சவம் இன்று ஐந்தாவது நாள். பெருமாள் பல்லக்கில் மாடவீதி புறப்பாடு. நாச்சியார் திருக்கோலம் வரும் 10/7/2025 வியாழக்கிழமை தேருக்கு எழுந்தருளும் நிகழ்ச்சி மிக அருமையாக இருக்கும். தேர் வடம் பிடித்தல் நிகழ்ச்சி அற்புதமாக இருக்கும். அனைவரும் எங்கள் கூடவே இந்த நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். நாங்கள் 4ஆம் தேதியிலேருந்தே இந்த பிரம்மோற்சவ நிகழ்ச்சிகளை நாங்கள் டெய்லி லைவாக டெலிகாஸ்ட் பண்ணின்னு இருக்கோம். எல்லோரும் பார்த்துருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாகனத்தில் பெருமாள் காட்சி தராரு. அந்த விதத்தில் பார்த்தா இன்றைக்கி நாச்சியார் திருக்கோலம் மாடவீதி புறப்பாடு. இன்றைக்கி சாயந்தரம் யாழி வாகனம், அந்த மாதிரி ஒரு நாள் கருட வாகனம், ஒரு நாள் சிம்ம வாகனம், அந்த மாதிரி ஒவ்வொரு நாளைக்கு ஒரு ஒரு வாகனத்தில் எழுந்தருள்றாரு. காத்தால ஒரு விதமாக, சாயந்தரம் ஒரு விதமாக இந்த பெருங்களத்தூர் பெருமாள் கோவிலில் ரொம்ப அற்புதமாக பிரம்மோற்சவம் நடந்துட்டுருக்கு. யாரும் எதையும் மிஸ் பண்ணாதீங்க. லைவ் டெய்லியே காத்தால ஒரு லைவ் போடுறோம், திருப்பியும் சாயந்தரம் அந்த பதி உலாத்தல்னு ஒரு நிகழ்ச்சி போடுறோம். அதுவும் ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த பெருமாள் கோவிலுக்குள்ளேயே வலம் வருவார். அவர் அழகாக ஒரு இதில் வச்சு தேர் மாதிரி செட் பண்ணி அதில் வச்சு அவரை தூக்கிட்டு போவாங்க ஒரு 4-5 பேர். அவங்க ஆடுற டான்ஸும் பாட்டும் வாத்தியங்களும் ரொம்ப அருமையாக இருக்கும். காண காண அருமையாக இருக்கும். கண்ணுக்கு இனிமை, காதுக்கு இனிமையோ இனிமை.